கோவை மாவட்டம் கோவை புத்தூர் அடுத்த அறிவொழி பகுதியில் அமைந்துள்ள மாரியம்மன் கோவில் தடுப்பணைக்கு புத்துயிர் கொடுத்த சிறுதுளி அமைப்பு கழிவுகளை கொட்டாமல் அடுத்த தலைமுறைக்கு நீரை நீராக விட்டுச் செல்ல கோரிக்கை விடுத்துள்ளனர் கோவை சிட்டி ரவுண்ட் டேபிள் இந்தியா தேர்ட்டி ஒன் மற்றும் கோயம்புத்தூர் சிட்டி லேடிஸ் சர்க்கிள் சிக்ஸ்டீன் ஆகிய இரு சமூக சேவை அமைப்புகள் இணைந்து கோவை மாவட்டம் கோவைப்பூர் அடுத்த அறிவொளி நகரில் உள்ள மாரியம்மன் கோவில் தடுப்பணையை நீர் மேலாண்மை துறையில் திறம்பட செயல்படும் சிறுதுளி அமைப்புடன் இணைந்து புனரமைப்பு பணிகளை செய்துள்ளது இந்த மூன்று அமைப்புகளால் முன்னெடுக்கப்பட்ட இந்த முயற்சிக்கு ஸ்டால்வாட் குழும நிறுவனங்கள் தங்களது ஆதரவை அளித்துள்ளன இதன் துவக்க நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது இதில் சிறப்பு விருந்தினராக கோவை மாநகராட்சியின் துணை மேயர் வெற்றி செல்வன் சிறுதுளியின் நிர்வாக அறங்காவலர் வனிதா மோகன் கோயம்புத்தூர் ரவன் டேபிள் இந்தியா அமைப்பின் தலைவர் லட்சுமி கிருஷ்ணன் மற்றும் கோவை லேடிஸ் சர்க்கிள் சிக்ஸ்டின் தலைவர் ஆர் எஸ் ஆகியோர் முன்னிலையில் துவங்கப்பட்டது மேலும் இது குறித்து கோயம்புத்தூர் ரவன் டேபிள் இந்தியா அமைப்பின் தலைவர் லட்சுமி கிருஷ்ணன் கூறுகையில் இந்த தடுப்பணை ஒன்று புள்ளி ஐந்து ஏக்கர் நிலம் கொண்டது மொத்தம் எட்டாயிரம் கனமீட்டர் மற்றும் எண்பது லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்டது அறிவுலை நகர் மற்றும் கோவை புதூருடையே அமைந்துள்ள இந்த தடுப்பணை மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து உருவாகும் ஓடையை ஒட்டி அமைந்துள்ளது விரைவான நகரமயமாதலில் இப்பகுதி கடுமையான தண்ணீர் பஞ்சத்தை எதிர்கொண்டுள்ளது நிலம் வறண்டு கிடப்பதுடன் போர்வல்கள் பலனளிக்க சூழல் இருந்ததால் அவசரத்தை உணர்ந்து சிறுதுளி கோயம்புத்தூர் ரவுண்ட் டேபிள் தேர்ட்டி ஒன் மற்றும் கோவை மாநகர லேடிஸ் சர்க்கிள் சிக்ஸ்டீன் ஆகியவை இணைந்து மாரியம்மன் கோவில் தடுப்பணையை புதுப்பிக்கும் பணியை மேற்கொண்டது அக்டோபர் மாதங்களில் தூர்வாரதல் மற்றும் மறு சீரமைப்பு பணியை சிறு தொழில் தொடங்கியது இதனால் தற்போது இருபத்தி நான்கு மில்லியன் லிட்டர் தண்ணீரை சேமித்து ரீசார்ஜ் செய்ய முடிந்துள்ளது என்றார் மொத்தமாக ஒன்பது புள்ளி இருபத்தி இரண்டு லட்சம் செலவில் சரியான நேரத்தில் செயல்படுத்தியிருக்கு ஸ்டால்வார்ட் மற்றும் சிறுதுளி கி நன்றிகளை கொள்கிறோம் என்று தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது